இந்த இருபத்தி ஆறு நாட்கள் கடகராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய யோக பலன்களை கொடுக்கவிருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். பொதுவாக சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அல்ல. ஆகையால் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் காதலையும் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் கடகராசிக்கு எப்படி யோகத்தை தரவிருக்கிறார்? பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகஸ்தானம். வெளியூருக்கு செல்லக்கூடிய, தூரதேச பயணத்துக்கு செல்லக்கூடிய, தூரதேச வேலையை செல்லக்கூடிய இடங்களெல்லாம் பன்னிரெண்டாம் இடம். பொதுவாக பன்னிரெண்டில் சுக்கிரன் அமர்வது மகிழ்ச்சியை கொடுக்கும், செல்வ யோகத்தை கொடுக்கும், சுப காரியங்கள் நடைபெறும், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். வீட்டிலே சுற்றுலா செல்வீர்கள், விரும்பிய இடங்களுக்கு செல்வீர்கள், பிடித்ததை வாங்குவீர்கள், பிடித்ததுக்காக செலவுகளை செய்வீர்கள், நகைகள் வாங்குவீர்கள் என்று ஒரு வகையாக சுக்கிரன் பனிரெண்டில் அமர்கின்ற பொழுது செல்வத்தையும் கொடுப்பார், செல்வத்தை அனுபவிக்கவும் வைப்பார். அதுதான் சுக்கிரனுடைய தனித்தன்மையே. பணம் இருக்கிறது, ஆனால் நான் செலவே செய்ய மாட்டேன் என்று கருமித்தனம் இருக்கிறவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் தேவையற்ற செலவுகளும் செய்கிறவரும் இருக்கிறார். கடன் வாங்கி நகை வாங்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். கடன் வாங்கி நகை வாங்குவது நன்றதா? கடனும் வாங்கி நகை வாங்குவது என்ன பிரயோஜனம்? அவ்வாறெல்லாம் இல்லாமல் சுக்கிரன் பன்னிரெண்டிலே அமர்கின்ற பொழுது செல்வத்தையும் கொடுப்பார், அந்த செல்வத்தையும் அனுபவிக்க வைப்பார். இப்பொழுது அதுதான் உங்களுக்கு ஏற்படவிருக்கின்றது. ஆகையால் பொது பலனாக கடகராசிக்கு பார்க்கின்ற பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சின்ற பனிரெண்டுக்கு வருவதனால் சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடத்துக்குரிய சுகஸ்தானத்துக்கு அதிபதி, அவரே லாபாதிபதி. பனிரெண்டாம் இடத்துக்கு வருவதனால் மனதிற்கு பிடித்ததை வாங்குவீர்கள், மனதிற்கு பிடித்த செயல்களை செய்வீர்கள், குழப்பங்கள் இருக்காது, தெளிவான மனம் இருக்கும், நல்ல தூக்கம் இருக்கும் என்று பொது பலனாக கடகராசிக்கு மகிழ்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும். செயல்களிலே எந்த விதத்திலும் பதற்றம் இருக்காது, உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த இருபத்தி ஆறு நாட்கள் தெளிவான மகநிலை, தெளிவான சிந்தனைகள், செயல்கள் என்று உங்களுக்கு வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவும் இன்ப லட்சுமியின் அருளை பெறுவீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் பொது பலனாக உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான நாட்களாக அமையவிருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் லாபாதிபதி விரயத்தில் இருக்கிறார். ஆனால் சுக்கிரன் பன்னிரெண்டில் இருப்பது விரயம் அல்ல, அந்த விரயஸ்தானம்தான். ஆனால் அவருக்கு அது மறைவு ஸ்தானம் அல்ல. பன்னிரெண்டில் சுக்கிரன் இருப்பது யோகத்தை தான் செய்வார், தன யோகத்தை செய்வார்.
வெற்றிகளை கொடுப்பார். எடுக்கின்ற முயற்சியில் தைரியமான முடிவுகளை எடுக்க வைப்பார். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் பொறாமைகள் இருக்காது. போட்டிகளிலே நீங்கள் வெற்றிகளையும் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வரவுகள் இருக்கும். லட்சுமி அருள் பரிபூர்ணமாக இருக்கும். பொதுவாக சுக்கிரன் கோச்சார ரீதியாக ஆறு ஏழு பத்தில் தான் நன்மைகளை செய்ய மாட்டார். மற்ற இடங்களெல்லாம் நன்மையை செய்வார். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் பொருளாதார வரவுகள் மகிழ்ச்சியாகவும் நல்ல விதமாகவும் இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். செலவுகளும் தேவையான செலவுகளாக இருக்கும். அவற்றையும் நல்ல விதமாகவே செய்வீர்கள். மனம் தெளிவாக உற்சாகமாக உழைப்பை கொடுப்பீர்கள். ச உங்களுடைய ஊழியர்களுடைய உழைப்பும் உங்களுக்கு ஆதாயமாக அமையும். வரவுகள் நன்றாக இருப்பதனால் தேவையற்ற செலவுகளையும் தவிர்க்கக்கூடிய மனநிலையும் இருப்பதனால் சேமிப்பும் இருக்கிறது. ஆகையால் தொழில் வியாபாரம் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் பொருளாதார உயர்வுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகம் என்று பார்க்கின்ற உத்தியோகம் என்று பார்க்கின்ற உற்சாகமான உற்சாகமான சுறுசுறுப்பாக வேலைகளில் ஈடுபாட்டை காட்டுவீர்கள். சோர்வுகள் இருக்காது. செயல்களிலே வேகத்தை கொடுப்பீர்கள். உயரதிகாரி நட்புறவு நன்றாக இருக்கும். ராசியில் அதே சமயத்தில் சூரியன் இருப்பதனால் மேலதிகாரியிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள் என்று சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தவரை இந்த இருபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அமைந்திருக்கிறது. வேகமாக செயல்பாடுகளையும் பெறுவதனால் உற்சாகமான முடிவுகளை நீங்கள் எடுப்பதினால் உங்களுடைய காரிய வெற்றி சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறை என்று பார்க்கின்ற சிறப்பாக இருக்கின்றது. கலைத்துறையிலே ஏற்றத்தையும் வெற்றிகளையும் பெறுவீர்கள். கலை காரகன் சுக்கிர பகவான் கலைத்துறையில் மிகப்பெரிய புகழை பெறுவீர்கள். கடகராசிக்கும் கலைத்துறைக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அது காரணம் லாபாதிபதி சுக்கிரன் என்பதும் சுக்கிர தசை சிறு வயதிலே வரும் என்பதனால், அதாவது நீங்கள் பூசத்தில் பிறந்தவராக இருந்தாலோ ஆயிரத்தில் பிறந்தாலும் சுக்கிர தசையின் வாழ்க்கையிலே நிச்சயம் மத்தியம வயதிலே இளம் வயதிலே வந்துவிடும். அப்படி பார்க்கணும் அந்த சுக்கிர தசை உங்களுக்கு யோக தசையாக நடந்து கொடுக்கும். சுக்கிர பெயர்ச்சியும் சாதகமாக இருப்பதனால் யோகம் உங்கள் பக்கமே. பெண்களுக்கான பலன் என்று பார்க்கின்ற திருமணமான சகோதரருக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் மகள் மனதில் மகனில் மகிழ்ச்சியை கொடுப்பார். இரண்டு இருக்கின்ற செவ்வாய் கோபத்தை கொடுக்கக்கூடிய அவர் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு மூன்றுக்கு சென்று விடுவார். அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது என்பதால் அந்த சுக்கிர பெயர்ச்சி குடும்பத்தில் இருந்த வீண் மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் எல்லாம் இல்லாமல் இப்பொழுது மனதிலே மகிழ்ச்சியும் கணவன் மனைவி உறவிலே அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். திருமணமாகாத சகோதரிகள் குருபலம் இல்லை, சுக்கிரனால் பனிரெண்டில் இருக்கின்றாலும் திருமண முயற்சியில் இது ஒரு சாதகமான பயிற்சியாக உங்களுக்கு அமையாது. திருமண முயற்சியை பொறுத்தவரை இந்த பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவிலே சாதகம் இல்லை. காதல் என்று பார்க்கின்ற பொழுது காதலித்துக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள், காதலுக்கு சுக்கிரன் முக்கியம். காதலித்துக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் காதலியோ காதலனோ உங்கள் மீது அதிக அன்பை காட்டுவார்கள் என்று மொத்தத்தில் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். காதலை வெளிப்படுத்தலாமா? சுக்கிரன் சாதகமாக இருக்கின்றார். காதலை தாராளமாக வெளிப்படுத்துங்கள். அன்பையா அன்பாக நீங்கள் காதலை சொல்வீர்கள். அந்த காதலிலும் நீங்கள் உங்களுக்கு வெற்றிக்குரிய பதிலும் கிடைக்கும். இதுவே சுக்கிர பயிற்சி கடகராசிக்கு. இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக.